Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா வட்டலப்பம் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு கப் அவல் எடுத்திருக்கோம். இப்போ இந்த அவல் வந்து லைட்டாக ஒரு தண்ணி அலசி நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ அவல் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சா வந்து பாருங்கள், தண்ணி செரிச்சாலும் அவ்வளோ வர்றதில்லை. இந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சா போதும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி முங்குற அளவுக்குலாம் வைக்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம வந்து அவல் ஊற வச்சாச்சு. அவல் வந்து நல்லா ஊறட்டும். ஊறதுக்குள்ளே நம்ம வந்து வண்டலப்பத்துக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம், வறுத்த பச்சரிசி மாவு. அவல் எந்த கப்பில் நீங்கள் அளந்தீங்களோ அந்த கப்லேயே நீங்கள் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்தாச்சு.
சர்க்கரை நாங்கள் அரை கப் எடுத்துக்கணும்.
இப்போ இது கூடவே போடுறதுக்காக நாங்கள் வந்து அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. அரை கப் சர்க்கரை போட்டாச்சு. இப்போ இதில் இது கூட போடுறதுக்காக நம்ம வந்து ஒரு கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கோம். இப்போ தேங்காய் வந்து நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒன்று திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நல்லா அரைக்கணும்.
மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் போட்டுடலாம். போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதாவது தேங்காய் அரைக்கும் போது நீங்கள் அப்படி தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ வாங்க,
சால்ட்டு.
இப்போ பேலன்ஸுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அவல் எடுத்துக்கலாம். இப்போ அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த அவலில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவு சர்க்கரை எல்லாம் இருக்குல்ல, அது இதில் போட்டுடலாம்.
பாத்திரம்.
இப்போ நம்ம மாவெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் அதில் போட்டுடலாம்.
ஒரு கப்பு தேங்காய்.
ஒரு கப் தேங்காய் இருக்குது. ஒரு கப் தேங்காய் அப்படி நம்ம போட்டுட வேண்டியதுதான். நம்ம தேங்காய்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஊற்றிட்டா
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து வெதும்பல் சூடில் கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூடு வச்சு சுடுற தண்ணி எடுத்துக்கலாம். சுடு தண்ணி தான், ரொம்ப சூடு இல்லாமையும் வெதும்பல் சூட்டில் தண்ணி எடுத்து ஒரு கப் தண்ணி ஊற்றிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து கிண்டிக்கோங்க. இப்போ மாவு வந்து கரைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம்.
சேர அரிசி ஊற்றிக்கிறேன்.
இப்போ மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாவு வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இனிப்பு உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவு நிறைய இருக்கிறதுனால நாங்கள் வந்து ரெண்டு தடவையாக நாங்கள் வந்து மாவு அரைச்சி எடுக்கிறோம்.
கொஞ்சம்
இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நாங்கள் வந்து இப்போ அரைக்கும் போது இது கூட நம்ம வந்து 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து சர்க்கரைலாம் போட்டாச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து எல்லாமே அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
சொல்லி ரெண்டு தடவை அரைச்சிட்டோம்.
இது 2 தடவையாக நாங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். சரிங்களா? மாவு நிறைய இருக்கிறனால நாங்கள் வந்து 2 தடவையாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் திக்னஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
தண்ணி
நாங்கள் வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு அரைக்கும் போது. இப்போ கூட கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது பாருங்கள். அதனால் இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரெல்லாம் வந்து அலசி ஊற்றிக்கலாம்.
இன்னும் தண்ணி ஊற்றணும்.
ஊற்றினா கொஞ்சம் இந்த மாவு கொஞ்சம் ரொம்ப கட்டி இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப தண்ணி இல்லாமல் தோசைக்கில் ஊற்றுற அந்த ஸ்டேஜுக்கு வந்து மாவு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரெலாம் நம்ம வந்து அலசி ஊற்றிக்கோங்க.
இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. பாருங்கள், மிக்சி ஜாரெல்லாம் அலசி ஊற்றியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு தண்ணி இருக்கட்டும், ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்பவும் தண்ணி இல்லாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க.
லூஸாக இருக்கும்.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா லூஸாக இருக்கட்டும்.
லூஸாக
இப்போ மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா ஏலக்காய் பவுடர் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ ஏலக்காய் பவுட்ரு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதேமாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துகிட்டு இந்த பிளேட்டில் சுற்றி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. நாங்கள் வந்து இந்த பிளேட்டில் நல்லா எண்ணெய்லாம் சுற்றி நல்லா தடவியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நாங்கள் இட்லி பாத்திரம் எடுத்துக்கோம். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நாங்கள் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் வந்து இட்லி தட்டு இருக்குல்ல, நம்ம இட்லி தட்டு வந்து கமுத்தி இந்த கீழ் தட்டு, இட்லி பாத்திரத்தோட கீழ் தட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி அடி தட்டு வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, கரைச்சி வச்சுருக்கிற மாவு இந்த தட்டில் ஊற்றிடலாம். இப்போ எங்களுக்கு வந்து 2 தட்டுக்கு அவிக்கிற மாதிரி மாவு இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இப்போது ஒரு தட்டில் அவிச்சிருக்கோம். இது அவிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு தட்டுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தட்டில் ஊற்றி எல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இது இட்லி பாத்திரத்தில் இறக்கி வச்சிடலாம்.
அவ்வளோ நேரம் வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போ இட்லி பாத்திரம் மூடி வச்சாச்சு. ஒரு 15 நிமிஷம் நம்ம வச்சிடலாம்.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம வந்து 15 நிமிஷம் வச்சாச்சு. வாங்க வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து லைட்டாக குத்தி பார்க்கலாம். வாங்க, அப்பளக்கம்பி தான் நாங்கள் வச்சுருக்கோம். அப்பளக்கம்பி வச்சு நம்ம லைட்டாக குத்தி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை, அழகாக நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தான் குத்தி பார்த்தோன்னா அதில் கம்பியில் வந்து ஒட்டாமல் வந்தான்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அது எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போது வண்டலப்பம் நம்ம எடுத்துட வேண்டியது தான்.
நம்ம வந்து இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா சூடாக ஆறட்டும். சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டிலேருந்து எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது, கொஞ்சம் சூடாக ஆறட்டும். இப்போ நல்லா சூடாக ஆறிடுச்சு. சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் எப்படின்னா இப்படி சூடாக ஆறிட்டும் வரல அப்படின்னா லைட்டாக இப்படி
சைடு எடுத்து
இந்த சைடெல்லாம் இப்போ கத்தி வச்சு இப்படியே லைட்டாக நீங்கள் வந்து எடுத்து விட்டோன்னா அழகாக அது கழண்டு வந்துடும்.
எடுத்து விட்டு.
இப்போ எங்களுது இந்த சைடு மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிட்டே இருந்துச்சு. லைட்டாக கத்தி வச்சுட்டு லைட்டாக நாங்கள் வந்து கீறி விட்ட போது அழகாக பாருங்க வந்துருச்சு. இந்த சைடெல்லாம் அதுவே கழண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். வாவ், அழகாக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நாங்கள் ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ வாங்க கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. கட் பண்ணியாச்சு, நம்ம எடுத்துட வேண்டியதா. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாப்பிடணும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு வந்து மார்னிங்கில் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் பசங்க ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஈவினிங் பசங்க ஸ்கூலுக்கு வர்றதுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம்.
ஈவினிங்.
பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ டிஃபனுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பலாம் இனிப்பு போடலை, நல்லா தட்டெல்லாம் செய்யாது சாப்பிடும்போது.
ம் ம்.
இப்போ பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தானா. காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள் வீட்டில் வந்து
அவலும் தேங்காய்.
அவல் இருக்கா, பச்சரிசி மாவுலாம் இருந்தானா டக்குன்னு செய்யலாம். நம்ம ஊற வைக்கணும், அரிசி ஊற வச்சு ஆட்டணும் அந்த எதுவுமே கிடையாது. அரிசி மாவு இருந்தானா, பச்சரிசி மாவு இருந்தால், அவல் இருந்தானா நீங்கள் வட்டலப்பம் சீக்கிரமாக உங்களுக்கு செய்யலாம். ஈஸியானது தான். எதுவுமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கல. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஃபோனுக்கு வந்து சேரும். எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் காய்ஸ். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.